நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு புதிய வீட்டிற்கான வாஸ்து குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு நற்சிந்தனை. அனுபவம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறது, நம்பிக்கை உங்களை அதை செய்ய அனுமதிக்கிறது. இன்றைக்கான பதிவுக்குள்ள போகலாம். புதிய வீட்டிற்கான வாஸ்து குறிப்புகள். முதலில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி மனை தேர்வு வந்து மிக மிக இன்றியமையாத ஒன்று. ஒரு இடம் வாங்கும் போதே நிச்சயமாக அது வந்து வாஸ்து முறைப்படி இருக்க வேண்டும். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும். அந்த இடத்திற்கு அருகாமையில் மலைகள் கிழக்கிலும் வடக்கிலும் இருக்கக்கூடாது. தென்மேற்கு, வடமேற்கு, தென்கிழக்கு பகுதிகளில் பெரிய ஏரிகள் இருக்கக்கூடாது. மனைக்கு வந்து எந்த ஒரு தெருக்குத்தும் இருக்கக்கூடாது. இது போன்ற அமைப்புகள் படி இருந்தால் அது வந்து ஒரு நல்ல மனை. அடுத்ததாக இப்போ மனை வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வாஸ்து நிபுணரிடம் ஆலோசனை எடுத்துக்கொண்டு வாஸ்து முறைப்படி வரைபடம் தயார் செய்வது இது இரண்டாவது முறை. மூன்று, நீங்க வாஸ்து முறைப்படி நீங்க வீட்டினுடைய வரைபடம் தயாரிச்சிட்டீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டிசைன் வந்து வீடு வந்து எப்படி வரும், வீட்டினுடைய முகப்பு வந்து எப்படி வரும் அப்படின்றத செய்வது மிகவும் இன்றியமையாத ஒன்று. நான்கு, நல்ல வேலையாட்களை தேர்வு செய்வது, இன்ஜினியரை வந்து நல்ல இன்ஜினியரை தேர்வு செய்வது மிக மிக இன்றியமையாத ஒன்று. ஐந்து, நீங்க வீடு கட்டும் பொழுது அந்த வாஸ்து நிபுணருடைய ஆலோசனைப்படி வரைபடத்தின்படி வீடு கட்டுவது மிக மிக இன்றியமையாத ஒன்று. ஆறு, இப்போ நீங்க வீடு கட்டுறீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதை வந்து முதலில் செய்ய வேண்டும், இரண்டாவது, மூன்று, ஸோ அந்த வரிசைப்படுத்துதல் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒன்று. அதை வந்து நீங்க வாஸ்து நிபுணரிடம் கேட்டு தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து, இப்போ என்னுடைய வாஸ்து வாடிக்கையாளர்களுக்கு Varahi Vastuவினுடைய 100 விதிமுறைகள் அந்த PDF file நான் கொடுப்பேன். இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விதிமுறைகள் படி நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் நன்றாக வாஸ்து முறைப்படி வீட்டை அமைக்க முடியும். ஆறு, இப்போ வீடு வந்து கட்டி முடிக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டும் நபர்கள், மேஸ்திரி, வேலை செய்த ஆட்களுக்கு நல்ல உணவு தருவது இன்றியமையாத ஒன்று. அடுத்ததாக இப்போ வீட்டினுடைய குறிப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது வீட்டினுடைய தலைவாசல் வந்து மற்ற வாசல்களை விட பெரிதாகவும் உயரமாகவும் இருக்க வேண்டும். தென்கிழக்கில் வந்து சமையலறை அமைக்க வேண்டும். தென்மேற்கில் படுக்கை அறை, வடமேற்கில் வந்து கழிவறை அமைக்க வேண்டும். வடகிழக்கில் வந்து எக்காரணத்தை கொண்டும் படிக்கட்டு வரக்கூடாது. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.